Hello friends, welcome to PKT IAS academy. நாம் இன்னைக்கு ஜூன் 25, 2024க்கான currentaffairs தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசை வலியுறுத்தும் தீர்மானம் நம்மளுடைய தமிழ்நாடு பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, தமிழகத்தில் உள்ள 171 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவியருக்காக தனி ஓய்வறை 8.55 கோடியில் கட்டப்படும் அப்படின்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவங்க அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சிறந்த சொந்த நூலகர்கள், அதாவது நூலகங்கள் வைத்திருப்போருக்கு விருது வழங்கப்படும் அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சென்னை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய அம்மா உணவகங்களின் ஊழியர்களுக்கு 8 ஆண்டுகளுக்கு பிறகு தினக்கூலி ரூபாய் 25 உயர்த்தப்படும் அப்படின்னு சென்னை மாமன்றம் முடிவு செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மக்களவை உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்காக இடைக்கால தலைவர் நியமிப்பது வழக்கம். அதாவது நம்மளுடைய மக்களவை தேர்தல் இப்போ முடிஞ்சது இல்லையா? ஸோ ஆட்சி அமைக்கிறதுக்காக அவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க இடைக்கால சபாநாயகர் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும், சரிங்களா? ஸோ அதற்கான ஒன்று தான் இந்த நியூஸு. ஒடிசா மாநிலம் கட்டாக்கிலிருந்து தொடர்ந்து 7வது முறையாக தேர்வாகி இருக்கும் பத்ரு ஹரி மகதாபை இடைக்கால தலைவராக நியமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, 9 தலைவர்களுக்கு சிலை வைக்க போகிறாங்க. ஸோ எங்கெங்கன்னு பார்க்கலாம். ஸோ எந்தெந்த தலைவர்களுக்கு அப்படின்னா வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள், சீகன் பால்கு, அதாவது தமிழகத்தில் முதன் முதல்ல அச்சு இயந்திரத்தை நிறுவி தமிழுக்கு பெருமை சேர்த்த சீகன் பால்கு. ஸோ அதுக்கப்புறம் சிந்து நாகரிகத்தை வெளிப்படுத்திய தொல்துறையின் தலைமை இயக்குநராக பணிபுரிந்த ஜான் மார்சல், அதாவது ஜான் ஹூபர்ட் மார்சல் அப்படின்னு சொல்லுவோம் அவருக்கு, அறிவியல் விஞ்ஞானி GD Naidu அவங்களுக்கு, அதுக்கப்புறம் முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவருக்கு, பிறகு முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, தியாகி வை நாடிமுத்து பிள்ளைக்கு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சி முத்துசாமி, அதாவது காவிரி மீட்பு குழுவில் இணைந்து போராடி இருக்காரு. விவசாயிகளின் நலனுக்காக பாடுபட்டதுனால இவருக்கு சி முத்துசாமி அவர்களுக்கு வைக்க போகிறாங்க. ஸோ அவ்வளோதான், இந்த 9 தலைவர்களுக்கு சிலை வைக்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு, கருணாநிதி பெயரில் புதிய விருது. செம்மொழியாக தமிழ் அறிவிக்கப்பட்ட அக்டோபர் 12 ஆண்டுதோறும் செம்மொழி தமிழ் நாள் விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அதாவது அந்த டேட்டில் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கட்டுரை போட்டி, கவிதை போட்டி அந்த மாதிரி நிறையா போட்டிகள் வைத்து பரிசு வழங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ 9 தமிழறிஞர்களுடைய நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. யார் யார் அப்படின்னா ஆர். அழகப்பன், ராமலிங்கம் என்ற எழில் முதல்வன், பிறகு அதுக்கப்புறம் முனைவர்கள் சோ. சத்தியசீலன், மாரா அரசு, பாவலர் பாலசுந்தரம், முனைவர் க. ப. அரவாணன், முனைவர்கள் க. தி. திருநாவுக்கரசர், குமாரவேலன், கவிஞர் க. வேலவேந்தன். சரிங்களா? ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்களுடைய நூல்கள் வந்து நாடுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஸோ அது போக தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் ஆண்டுதோறும் 33 வகைகளில் சிறந்த படைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலைஞர் கருணாநிதியின் தமிழ் தொண்டை போற்றும் வகையில் புதிய விருதுகள் தோற்றுவிக்கப்பட்டு ஆண்டுதோறும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு தலைவருக்கும் சிலை வைக்க போகிறாங்க. யார் அப்படின்னா கவியரசு முடியரசன் புகழை போற்றும் வண்ணம் சிவகங்கை மாவட்டத்தில் அவருக்கு சிலை வைக்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு அரசு பள்ளிகளில் 6 முதல் 12 வகுப்பு வரை பயின்று உயர் கல்வி நிறுவனங்களில் சேரக்கூடிய மாணவர்களுடைய கல்வி செலவை அரசே ஏற்கும் அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அகல் விளக்கு திட்டம். இது என்னங்க அகல் விளக்கு திட்டம்? அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் எந்தவித இடர்பாடுமின்றி தொடர்ந்து பள்ளிக்கு வருகை புரியும் பொருட்டு அவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஏற்படும் இடையூறுகளிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளவும் இணையதள பயன்பாடுகளை பாதுகாத்து கொள்ளவும் குறித்து வழிகாட்டுதல் வழங்கவும் ஆசிரியர்களை கொண்ட குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய இந்த திட்டத்தை தான் அகல் விளக்கு திட்டம் அப்படின்னு சொல்லப்படுறது. நெக்ஸ்ட்டு ஒலிம்பிக்கு செல்ல தகுதி பெற்ற இந்திய நட்சத்திரங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு இந்திய கோல்ஃப் நட்சத்திர வீராங்கனைகள் அதிதி அசோக், தீக்ஷா டாகர் ஆகியோர் தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இந்தியாவின் சார்பில் ஆடவர் பிரிவில் சுபாங்கர் சர்மா, ககன்ஜித் புல்கர் ஆகியோர் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ உலக தரவரிசையில் முதல் 60 இடங்களில் உள்ளவங்க நேரடியாகவே ஒலிம்பிக்கு தகுதி பெறலாம். ஸோ அதன்படி அதிதி 24வது இடத்திலேயும் தீக்ஷா வந்து 40வது இடத்துலையும் இருக்காங்க. அதிதி அசோக் இது ஒலிம்பிக் செல்றது 3வது முறையாகவும் தீக்ஷா வந்து 2வது முறையாகவும் ஒலிம்பிக்கில் பங்கேற்காங்க. ஸோ 2020 நடந்த டோக்கியோ ஒலிம்பிக்கில் இந்தியா வந்து 4வது இடத்தை பெற்றிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான currentaffairs முடிஞ்சிருச்சு. ஸோ டிஎன்பிஎஸ்சி சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயில்னாலும் நம்ம சேனலில் பாருங்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.